முசிறி பகுதியில் முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் முன்னூற்றி அறுபத்தி ஓரு லட்சம் மதிப்பீட்டில் நான்கு சாலைகள் அமைக்கும் பணிக்கு முசிறி எம்எல்ஏ காடுவெட்டி தியாகராஜன் பூமி பூஜை செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். திருச்சி மாவட்டம் முசிறி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தாப்பேட்டை ஊராட்சி ஒன்றிய பகுதிகளான பாப்பாம்பட்டி முதல் பனங்காடு, பூலாஞ்சேரி முதல் சேருகுடி, தண்டாம்பட்டி முதல் கருப்பட்டி ஆகிய பகுதிகளிலும், முசிறி ஊராட்சி ஒன்றிய பகுதிகளான மேலவெல்லூர் பகுதியில் மிகவும் பழுதடைந்த மோசமான சாலைகள் புதுப்பித்து தர பொதுமக்கள் எம்எல்ஏவிடம் கோரிக்கை மனு கொடுத்ததை தொடர்ந்து நான்கு தார் சாலைகள் முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் முன்னூற்றி அறுபத்தி ஓரு லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை பணிகள் துவங்குவதற்கு முசிறி எம்எல்ஏ காடுவெட்டி தியாகராஜன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். பூலாஞ்சேரி ஊராட்சிக்குட்பட்ட பொதுமக்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வலியுறுத்தி வரும் கோரிக்கையான அப்பகுதி சமுதாய கூடம் வேண்டி எம்எல்ஏவிடம் கோரிக்கை வைத்தனர். நிறைவேற்றி தருவதாக எம்எல்ஏ கூறினார். அப்பகுதி பொதுமக்கள் முசிறி எம்எல்ஏ காடுவெட்டி தியாகராஜனுக்கு நன்றி தெரிவித்தனர். விழாவில் திருச்சி வடக்கு மாவட்ட துணை செயலாளர் மயில்வாகனன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் வருண்ராஜ், தாப்பேட்டை ஒன்றிய செயலாளர் பெரியசாமி மற்றும் திமுக முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நாங்களும் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இந்த கோரிக்கை எனது தம்பியின் மூலம் நிறைவேறும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு சமுதாய கூடம் மட்டும்தான் எங்களுக்கு வேண்டும். ஒரு சின்ன
பின்னாடி ரைட்டா.